இன்றைக்கி அந்த நைட்டு வேலையை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். நான் லைவ் போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிப்போம். கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி எதை பற்றி வீடியோன்னா, நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. ஜோதி, நீங்கள் வந்து திருவண்ணாமலைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் திருவள்ளூர்னு சொல்கிறீங்க, அப்புறம் கள்ளக்குறிச்சின்னு சொல்கிறீங்க, அப்புறம் சென்னைன்னு சொல்கிறீங்க, நாலு ஊர் சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய ஒரிஜினல் ஊர் எந்த ஊர், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட டவுட்டு இருக்குது. அந்த டவுட் எல்லாமே இன்றைக்கி பார்த்துடலாமா? முதல் முதல்ல நான் என்ன ஊருன்னு சொல்லியிருந்தேன்? திருவள்ளூர் பொண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேனா, அப்புறம் திருவண்ணாமலை ஜோதி அப்படின்னு சொல்லியிருந்தேன், அப்புறம் இடையில கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன், அப்புறம் சென்னைன்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்லவே இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் இல்லாமையும் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கான காரணங்கள் நான் சொல்லிடுறேன். பிறந்து வளர்ந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். அப்புறம் திருவண்ணாமலை ஜோதின்றதுக்கு அது ஒரு காரணம் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான காரணமும் நான் சீக்கிரம் சொல்லிடுறேன். திருவள்ளூர் ஜோதி அப்படின்றதுக்கு இன்னொரு காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் மீடியாவுக்குள்ளே வரும்போது இன்ஸ்டாக்லையாக இருக்கட்டும், யூடியூப் சேனல் ரன் பண்ணும்போதாக இருக்கட்டும், நான் அந்த ஒரு ஆட்டுக்குட்டி மூலயமா ஆட்டுக்குட்டி வச்சுருக்கும் போது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன வில்லேஜில் தான் நான் அந்த வீடியோ பண்ண ஆரம்பித்தேன். அதனால் திருவள்ளூர் பொண்ணுன்னு சொல்லிட்டு போட்டேன். கடைசியாக சென்னை அப்படின்றது காரணம், சென்னையில் நான் ஆஃபீஸ் வச்சுருக்கேன். அதனால வந்து என்னோடய ஓன் ஆஃபீஸ் தான். நான் எங்கேயும் வேலைலாம் பார்க்க கிடையாது. சொந்தமாக ஆஃபீஸ் வச்சு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் ஒரு பக்கம்னா மக்களாகிய நிறைய நல்ல உள்ளங்கள் ஒரு பக்கம். நல்ல உள்ளங்கள் என்ற போது நிறைய பேர் எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியோ, இல்லை அவங்க மூலயமா காசு பணம் சம்பாரித்து காசு பணம் கொடுத்து அந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் சப்போர்ட்லாம் பண்ண கிடையாது. நானும் அதை எதிர்பார்க்கல. பட் அவங்கள அந்த ஃபாலோவர் சப்போர்ட்னால எனக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாகவே கிடச்சிது. அதனால் மக்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு அதுக்குள்ளே இருந்தது அப்படின்றதுக்காக தான் நான் மக்கள் சப்போர்ட்டுன்னு சொன்னேன். அதனால் என்ன ஆஃபீஸ் என்ன ஆஃபீஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஆஃபீஸோட பேர் சொல்லலாம் அப்படின்றதுக்கு இருக்குது. பட் அதில் ஒரு விஷயம் இருக்குது. அதை சாதிச்சுட்டு அதை சாதிக்கும் போது அது என்ன ஆஃபீஸ், நான் என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், என்ன ஆஃபீஸ் வச்சுருக்கேன், அதோட வெற்றி அடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். அது வரைக்குமே அந்தளவுக்கு நான் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். இருந்தாலும் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, நைட்டு ஒர்க்குன்றீங்க அப்படிங்க. உண்மையாலுமே நைட் ஒர்க் என்னன்னு கேட்டிங்கன்னா எடிட்டிங், டிஐ, கலர் கரெக்ஷன் அப்படின்றது மாதிரி நான் கேட்டிருந்தேன். என்னோடய சேனலுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தேன். அப்புறம் நல்ல கேமராமேன் ஒன்று ஒருத்தவங்க இருந்தால் போதும். கேமராமேன் பகலில் தான் வேணும், அதுக்காக நைட்லலாம் சொல்ல கிடையாது. எடிட்டிங் என்னும்போது சில பேர் வெளியில் வேலை பார்த்துட்ருக்கலாம். நைட் டைமில் சப்போஸ் நம்மளோட வீடியோ எடிட் பண்ணுற ஒர்க்காக இருக்கலாம். லேடிஸாக இருந்தாலும் சரி தான், ஜென்ஸாக இருந்தாலும் நான் கேட்டேன். ஆனால் அதுக்கு வந்தது பாரு கமெண்ட்ஸ் வேற லெவல். நைட்டு ஒர்க்குனாலே நம்ம ஆண்களுக்கு ஒரு சில பேர் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதனால் எல்லாருக்குமே கிடையாது. இந்த தப்பான கேள்வி கேட்குற ஒரு ஆண்களுக்கு தான் சொல்கிறேன், நைட்டு வேலைனாலே நல்ல வேலையவே கண்ணுக்கு தெரியாத போலுக்குது. அதனால் சில பேர் தவறாக பேசினாங்க. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தவறாக பேசுகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவும் நான் வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருப்பேன். இந்த செகண்ட் வரைக்குமே இந்த ஃபெமிலியர் ஆளுங்க கூட போய் சுற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணி வீடியோ போடுறது, அடுத்த ஆண்களோட போய் வீடியோ போடுறது, இல்லை நிறைய இடத்துல போயிட்டு நம்மளை பற்றி நம்மளே இன்டர்வியூ கொடுத்துட்டு அனுதாபத்தால் ஒரு ஃபாலோவர்ஸ் சம்பாரிச்சது, அந்த மாதிரியும் கிடையாது. அப்புறம் சில பேர் வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உன் ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, இல்லை சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லி போடுவாங்க. அப்புறம் பார்த்துக்க ஆளே கிடையாதுன்ற மாதிரி போடுவாங்க. நான் நிறைய கஷ்டப்பட்டேன் அப்படின்லாம் போடுறாங்க. ஏன் வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க மட்டும் தான் கஷ்டப்பட்ட முன்னுக்கு வந்த மாதிரியே வீடியோக்குள்ளே வந்து அழுவாங்க பாருங்கள். இந்த இன்டர்வியூவில் நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து வளர்ந்து வந்துட்டுருக்கேன், நான் தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க, ஹஸ்பண்ட் இல்லாத இது மாதிரி இருக்கேன், என்னை தவறாக பேசுகிறாங்க. இந்த உலகத்தில் இந்த காலத்தில் மட்டும் இல்லை, அந்த காலத்துலேயும் எவ்வளோ பெண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க இந்த வரைக்குமே. அதனால் வந்து எல்லோரும் இன்டர்வியூ கொடுத்துட்டு இது பண்ணல. அதனால் நான் யா எங்கேயும் போயிட்டு இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க, நான் இன்டர்வியூ கொடுத்தது கிடையாது. என்னத்தை சாதிச்சிட்டோம் போய் இன்டர்வியூவில் கொடுத்துட்டு அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு நம்மளை பற்றி நம்மளே கொட்டி தீர்த்துட்டு அது ஒரு பெரிய பெருமைன்னு நினச்சிட்டு நிறைய பேர் இந்த விஷயத்த செஞ்சிட்ருக்காங்க. ஒரு ஃபாலோவர் சப்போர்ட் நிறைய வரணுன்றதுக்காக அப்படி சொல்கிறாங்க. இதில் வந்து அப்புறம் அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவார்டு வந்து ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் நான் போயிருக்கேன். அப்புறம் அதுலேருந்து இது என்ன காரணம் ஏது காரணம்னு தெரியும் போது தான் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் ஒரு ஒன்றுமே கிடையாது, எதையோ சாதனை பண்ணவங்களுக்கு கொடுக்கறது தப்பு கிடையாது, வீடியோ பண்ணதுக்கு ஃபாலோவர் சம்பாதிச்சிட்டன்றதுக்காகலாம் கொடுக்குறாங்களே, அதில் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்லாம் நினச்சி நான் அதுக்கு யார் கூப்பிட்டாலும் போகிறதும் கிடையாது. இது ஏன் சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் திட்டினாலும் வளர்ந்து வந்துக்கிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணுறது, பார்ட்னராக நீங்களும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிக்கும் நான் போனது கிடையாது. எலி வலையானாலும் தனி வலை தேவை அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே எப்படி சிங்கிளாகவே வந்தனோ அதே மாதிரி என்னோடய ஓன் ஆஃபீஸும் நான் சிங்கிளாக தான் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்கேன். இதுக்கிடையில் டைம் கிடைக்கும்போது குட்டி குட்டி வீடியோ போடுறது, எதையாவது ஒன்று எங்கேயாவது வெளியில் கோவிலுக்கு போகும்போது அந்த வீடியோ அந்த மாதிரிலாம் போடுவேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, உங்கள் ஃபேமிலியே உள்ளே கொண்டு வர மாட்டேறீங்க ஏன் ஏன்னு கேட்டீங்க. அதுக்கான நேர காலங்கள்லாம் கண்டிப்பாக கூடிய விரைவில் பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கான ஸ்டேஜே காத்து கொண்டு இருக்கு எங்களுக்காக. அந்த இடத்துல என்னோடய ஃபேமிலியோடு நாம் சந்திப்போம். எனக்கு எல்லாருமே இருக்காங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, தம்பி, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, அவங்களுடைய பிள்ளைங்க. நாங்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் பிறந்த செல்ல பிள்ளையா தான், எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு குடும்பத்தில் முதல் வாரிசுன்னு சொல்லுவாங்க. அந்த முதல் வாரிசே நான் தாங்க. அவ்வளோ செல்லமாக வளர்ந்த பொண்ணு தான். பட் இடையில ஒரு சில விஷயத்தால் வந்து கொஞ்சம் ஃபேமிலியை பிரிஞ்சிருந்தேன். பட் இன்றைக்கும் முதல் செல்ல பிள்ளையாகவும் லாஸ்ட்டு செல்ல பிள்ளையாகவும் நானாக தான் எங்கள் வீட்டில் இருந்துகிட்ருக்கேன். அதனால் வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் நல்ல பொண்ணாக தெரிஞ்சால் போதும், எங்கள் என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். பட் நீங்கள் திட்டுறீங்கன்றதுக்காக நான் ஃபீல்லாம் பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த இடத்துல நான் இல்லை. எப்படி அதனால ஆடு வளர்த்துட்டு இருந்தியே அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் தாத்தா பாட்டியும் ஆடு வளர்த்தது கிடையாது. பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஆடு வாங்கணும்னு தோணுச்சு, வளர்த்தேன். அது மூலியமாக நல்லா தான் இருக்கேன். அதனால் வந்து ஆடு வளர்க்குறதுன்னு அவ்வளோ கேவலம்லாம் கிடையாது, சரிங்களா? இன்னும் நிறைய விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. பர்சனல் விஷயம் எல்லாமே கூடிய விரைவில் தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேள்வியை கேட்கலாம், திட்டணுன்னாலும் திட்டலாம், வாழ்த்துக்கள் சொல்லனாலும் வாழ்த்துக்கள் சொல்லலாம். பிஸ்னஸ் விஷயமா ஏதாவது நீங்கள் பேசணும் அப்படின்னா மெயில் ஐடி இருக்குது, அதிலே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Okay, bye bye. I love you all friends, support me. Thank you.